இந்த மாதிரி மிக்சியெல்லாம் நம்ம வேலை செஞ்சுட்டு சில நேரம் கழுவ மறந்துடுவோம். அந்த மாதிரி இருக்க போது இது ரொம்ப காஞ்சி போய் ரொம்ப நம்மளுக்கு கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட். நம்ம வீட்டில் நியூஸ் பேப்பர் இருக்கும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை எடுத்து சின்ன சின்ன இப்படி போட்டு இதில் தண்ணி ஊற்றி நம்ம எப்பயும் போல் மிக்சியை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தோம்னா க்ளீன் ஆகிடும். இப்போ இதை எப்படி நான் ஓட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் காஞ்சிருந்தது, இந்த நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றினோன்னே எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. இந்த மெத்தடில் தான் நான் சில சமயம் மிக்சி கழுவ மறந்துட்டேன்னா ட்ரை பண்ணுவேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சமீபத்தில் தான் நான் இந்த கட்டிங் போர்டு வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு ப்ரமோஷன் வீடியோ இல்லை, என்னோடய பர்சனல் யூஸ்க்கு பர்சனல் ஒப்பீனியன் இது. இது வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதாகட்டும், சப்பாத்தி மாவு பிசைஞ்சு தேய்க்கிறதாகட்டும், இது நல்லா எனக்கு யூஸ் ஆகுது. உங்களுக்கு இது வேணும்னா சொல்லுங்கள். லிங்க்கில் லிங்க் வந்து கமெண்ட்டில் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சாரி, உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் தரேன். இது பர்சனல் யூஸ்க்காக வாங்கினது, ப்ரமோஷன் வீடியோ இல்லை. அது மாதிரி தான் இந்த வெஜிடபிள் சாப்பர். நம்மளும் சில நேரம் வேலை முடிச்சுட்டு கழுவ மறந்துடுவோம். இந்த இடத்துல தண்ணி போகிறனால தான் இந்த த்ரெட்டு அடிக்கடி கட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு இதில் தண்ணி போகாமல் பார்த்து கழுவுங்க. இந்த மாதிரி கழுவ மறந்துட்டோம்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, வேணும்னா லிக்விடு கூட ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்தீங்கன்னா சீக்கிரம் எல்லாம் க்ளீனாகி வந்துடும். இது ரெண்டும் தான் நான் மிக்சியும் இதுவும் மிக்ஸி ஜாரும் இதுவும் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.